சட்டசபையில் அரங்கேறிய சம்பவங்கள் மூலமாக திமுக தோல்வி பயத்தை காட்டியுள்ளது. மேலும் ஏதாவது செய்து அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்திவிட பல உள்ளடி வேலைகளை ஆரம்பித்துவிட்டது. ஒரு பக்கம் தவெகவுக்கு முழு ஆதரவாக EdappadiPalanisamy பேசி வரும் நிலையில் காங்கிரஸ் தவெகவிடம் பேசி வருவது திமுகவுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே உள்ளது. இம்முறை திமுக, அதிமுக, தவெக என்று மூன்று முனை போட்டி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் karur கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில் திமுக மற்றும் தவெகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அந்த சம்பவத்தில் தவெகவினரின் செயல்பாடுகளும் அரசின் செயல்பாடுகளும் கடுமையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. இதனிடையே சட்டசபையில் நேற்று அரங்கேறிய சம்பவங்கள் பல்வேறு கேள்விகளை உருவாக்கியிருக்கிறது. ஏனென்றால் தவெக சார்பாக பேசப்பட்டு வந்த விஷயங்களை எதிர்க்கட்சித் தலைவர் EdappadiPalanisamy சட்டசபையில் கேள்வியாக எழுப்பினார். உடனே பதில் தெரியாத திமுகவினர் எப்போதும் போல திசை திருப்பும் வேலைகளில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக தமிழக சட்டப்பேரவைக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் கைகளில் கருப்பு பட்டை அணிந்து வந்த நிலையில் அனைவருக்கும் இரத்த கொதிப்பா என்று சபாநாயகர் அப்பாவு கிண்டலாக கேட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் ரகுபதி, சிறைகளிலே சிறைவாசிகளுக்கு கையில் கட்ட அடையாளம் கொடுப்பார்கள், அதுபோல தனி அடையாளத்துடன் வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகிறேன் என்று கூறி அவரும் கிண்டல் செய்தார். முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக தவெகவுடன் கூட்டணி அமைக்கவே அதிமுக இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது என்று குற்றம் சாட்டினார். மக்களிடம் karur சம்பவம் சென்றுவிடக் கூடாது என்பதில் திமுக தெல்ல தெளிவாக செயல்படுகிறது. CBI விசாரணை ஆரம்பித்தால் பல்வேறு உண்மைகள் வெளிவரும் என்பதால் திமுக இப்போதே பதற ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் சட்டசபையில் karur சம்பவம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் நேற்று கொடுத்த விளக்கத்தில் பல குழப்பங்கள் உள்ளன. பகல் பனிரண்டு மணிக்கு வரவேண்டிய தவெக தலைவர் விஜய் இரவு ஏழு மணிக்கு வந்தார். அவர் எப்போது வந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை. இல்லை என்றால் வேறு வழிகளை யோசிக்க வேண்டியது அரசின் கடமை. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என விஜய் பாட்டு பாடியதும் ஜெனரேட்டர் இணைப்பு துண்டானது, செருப்பு வீச்சும் நடைபெற்றது, லத்தி சார்ஜ் நடந்தது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதற்கு முன் விஜய் சென்ற எந்த இடத்திலும் பிரச்சனை ஏற்படவில்லை. கரூரில் மட்டும் எப்படி நடந்தது? மருத்துவமனையில் ஐம்பத்தி இரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டனர், முதல்வரோ இருநூறு பேர் என்றார். அவரது கருத்து முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. ஒரு ஆளுக்கு பிரேத பரிசோதனை செய்ய ஒரு மணி நேரம் ஆகும். ஆனால் அவ்வளவு விரைவாக எப்படி முப்பத்தி ஒன்பது நபர்களுக்கு பிரேத பரிசோதனை செய்தீர்கள் என உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இந்த சம்பவம் திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை. உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. விரைவில் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய அமைச்சர்கள், அதிகாரிகள் சிக்குவார்கள் என பாஜக மாநில தலைவர் NainarNagendran கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது.